சும்மா கல்லு நடுற அது வந்து ஆ காட்டக்கூடாது, பே காட்டக்கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க பாப்போம் யாழ்ப்பாணத்துல.
ගරු මන්ත්‍රීතුමා.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் அதேபோல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் இடையில் பெரும் வாக்குவாதமானது இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்தது.
මාට නම් කළා නෑ ගරු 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 සභානායක
ලැජ්ජාව ඊට වඩා කොහෙද කියලා වඩයක් විකුණලා මේ වත්කම් බැරකම් හොයාගන්න පුළුවන්.
யாழ்ப்பாணம் ஒன்றும் வெத்திலைப்பட்டியல்ல, ஆக்காட்டுதல் பேக்காட்டுதல் ஒன்றும் இங்கு செய்யக்கூடாது என்பதாக ஒரு பரபரப்பான தகவலை வெளியிட்டு அதன் பின்னர் மிக முக்கியமான கேள்வி ஒன்றினை பாராளுமன்றத்தில் எழுப்பியிருந்தார். இதன் போதாகத்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய அந்த பதில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது.
ඒ වෝඩ් එකටම යවන්න වෙනවා. පස්සේ කියන්න. මම ගරු කතා.
சும்மா ஆ காட்டுறது பே காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்கக்கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரை வச்சு வெற்றிலை பெட்டி இல்லை.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා ගරු.
எழுபது மில்லியன் ரூபாய் பண மோசடி தொடர்பில் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு இன்றைய தினம் அதிரடி தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். அடுத்ததாக நாட்டில் இன்றைய தினம் அதிரடி சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சுற்றி வளைப்புகள் எதற்காக மேற்கொள்ளப்பட்டிருந்தது? ஆயிரக்கணக்கிலானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைது நடவடிக்கைகளின் பின்னணி என்ன என்பது தொடர்பிலான விடயங்களை ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோன்று புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி, குறிப்பாக பிறந்த நாட்களோ திருமண வைபவங்களோ எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, பரிசு பொருட்களை அனுப்பி அவர்களை சந்தோஷப்படுத்தி அந்த வீடியோக்களை யூடியூப்பில் பதிவேற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான திருப்திகர சேவையை வழங்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி முதலாவது முக்கியமான செய்திலைமையாக இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அதிரடி சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு பல கைது சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. அதன்படி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி இந்த கைது நடவடிக்கைகளை பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் போலீசார், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடி படையினர், அதே போல கடற்படையினர் ஆகியோர் ஒன்றிணைந்துதான் இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை இலங்கையில் இருக்கக்கூடிய சில தெரிவு செய்யப்பட்ட பகுதிகளில் மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படிதான் நான்காயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி இவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி பார்த்தால் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல சந்தேகத்தின் பேரில் எழுநூற்றி பதினேழு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி ஆறு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் முப்பத்தி ரெண்டு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி மூன்று சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியது தொடர்பில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேரும் என்பதாக மொத்தமாக நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இன்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறான கைது நடவடிக்கைகள் நிச்சயமாக இலங்கையில் பல குற்றச்செயல்களை குறைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையும். அதேவேளை உங்களுக்கு தெரியும், தொடர்ந்தேச்சியாக நாளாந்தம் இந்த விபத்துக்கள் மூலமாக பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் நிச்சயமாக விபத்துக்களை என்றளவு குறைப்பதற்கும் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக மற்றொரு முக்கிய செய்திலைமையாக தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவரும் அதே போல மஹிந்த ராஜபக்சவினுடைய மகனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச அவர்கள் மீதாக நீண்ட காலமாக இந்த ஊழல் மோசடி தொடர்பில் வழக்கு ஒன்று தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதன்படி இன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்படி இந்த வழக்கினை யார் தொடுத்திருந்தார் என்று சொல்லி சொன்னால், பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழாக சட்டமா அதிபர் தான் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இந்த வழக்கினை தொடுத்திருந்தார். அதன்படி உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ச அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சியின் போதாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். இதன் போதாக இந்த ரக்பி விளையாட்டினை இலங்கையில் ஊக்குவிக்கும் முகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ் எனப்படுகின்ற நிறுவனத்திடமிருந்து சுமார் எழுபது மில்லியன் ரூபாய், அதாவது ஏழு கோடி ரூபாவை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டிருந்தார். எனினும் அந்த நிதியை இங்கே இந்த ரக்பியை ரக்பி விளையாட்டினை ஊக்குவிக்கும் முகமாக எந்த விதமான செயற்பாட்டுகளுக்கும் அவற்றை முற்றுமுழுதாக பயன்படுத்தவில்லை. இங்கே பண மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பில்தான் நாமல் ராஜபக்ச அவர்கள் மீதாக இந்த வழக்கு தாக்கல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அது தொடர்பிலான விசாரணைகளும் வழக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் இன்றைய தினம் வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன்படி கோட்டை நீதவான் நீதிமன்றில் உள்ள வழக்கு அறிக்கையை டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கு முன்பதாக நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு பதிவாளரிடம் கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. எனவே டிசம்பர் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கு தொடர்பில் சரியான முடிவுகள் எட்டப்படலாம் அல்லது நாமல் ராஜபக்ச மீதாக தண்டனைகள் விதிக்கப்படலாம் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பிலான செய்திலைமைகள் எவ்வாறு அமையவிருக்கின்றன என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு முக்கியமான செய்திலைமையாக இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வு உங்களுக்கு தெரியும். இந்த அமர்வில் பரபரப்பாக பல கட்சி சார்ந்த எம்பிக்கள் அதே போல அமைச்சர்கள் என்பதாக பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எம்பி அவர்கள் ஆவேசமாக பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் என்ன அபிவிருத்தி திட்டத்தை இதுவரை இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பல கேள்விகளையும் அந்த இடத்தில் எழுப்பியிருந்தார். இதன்போதாக ஆவேசமாக சில கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். அதன்படி யாழ்ப்பாணம் ஒன்றும் அவரவர் வெற்றிலை பட்டியல்ல, சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறதை யாழ்ப்பாணத்தில் வச்சு கொள்ளாதீங்க என்பதாக ஆவேசமாக அந்த கருத்தை வெளியிட்டிருந்தார்.
ගරු අර්චුනා මහත්මයා කරුණු පොඩි කරුණු පැහැදිලි කර ගැනීමක් කරගන්න පුළුවන්.
இதான் சொல்றது பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனு சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம்ன்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வரையில. நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. வடக்குல அபிவிருத்தி என்று சொல்ற பேர்வேல மக்களுடைய காணிகள், மக்கள் அங்க சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக. எவ்வளவு பொய் சொல்றாருன்னு பாருங்கள் இவர்கள். நான் கேட்கிற முதலாவது கேள்வி, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி,
அது மட்டுமல்லாமல் தற்போதைய இந்த அரசாங்கத்தின் மூலமாக என்ன அபிவிருத்தியை யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இதுவரைக்கும் முன்னெடுத்திருக்கிறீர்கள்?
என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த மானா பிரதீபனை நீங்க வெளியேற்றல. ஊழல்னு உங்களோட ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார், நீங்கள் மானா பிரதீபனை வெளியேற்றல. சரி, கவலை இல்லை, பரவாயில்லை. இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல, ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்கள்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லலுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்டக்கூடாது, பேக்காட்டக்கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க பாப்போம் யாழ்ப்பாணத்துல.
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔව්.
ஒரு வேலை எழும்பி சொல்ல சொல்லுங்க, இந்த டிசிசி மீட்டிங்கள்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க.
ගරු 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 මන්ත්‍රීතුමා, කරුණු
சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்கக்கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரை வச்சு வெற்றிலைப்பட்டி இல்லை. வார நேரம் போற நேரம் நான் சாப்பிடுறது.
ගරු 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 අමාත්‍යතුමා.
குறிப்பாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் இடம்பெற்ற எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறீர்கள் அல்லது அல்லது எந்த திட்டத்தை செயற்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதாக காரசாரமான ஒரு ஆவேசமான கருத்தை நாடாளுமன்றத்தில் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இதன் போதாக பிமல் ரத்நாயக், அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக் அவர்களை நேரடியாக சாடி இந்த கேள்வியையும் கேட்டிருந்தார். அதாவது அவர் உரை ஒன்றினை நிகழ்த்துவதற்காக அந்த இடத்தில் எழும்பியிருந்தார். அதன் போதாக இதற்கு பதிலளியுங்கள் என்பதாக ஆவேசமாக அந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார்.
ලෝන්ග් අයිලන්ඩ් වලට නයිනතිව් වලට යන්න අවශ්‍ය කරන කුරිකට්ටුවන් ජැටි එකට එක දශම දෙක බිලියන් වියදම් කළා. අපි ජැටි එක සම්පූර්ණයෙන්ම රෙනෝවේට් කරනවා. ඒ නිසා එහෙම ප්‍රශ්නයක් නැහැ. තිබෙන්නේ ව්‍යාපාරික වශයෙන් කළ යුතු දේවල් ව්‍යාපාරික වශයෙන් කටයුතු කියන එක තමයි තියෙන්නේ. අවසාන වශයෙන් ඉඩම් පිළිබඳ ඔබතුමා අහලා තියෙන ප්‍රශ්නයක් තිබෙනවා. ගුවන්තොටුපළ පමණක් සංවර්ධනය කිරීම සහ කංකසන්තුරේ වරාය සංවර්ධනය නොකිරීම හමුදා සහ දේශපාලන අරමුණු සඳහා මහජන ඉඩම් පැහැර ගැනීමක් බවට වූ මහජනතාවගේ ප්‍රකාශය පිළිගන්නවාද? ඒ ප්‍රදේශයේ මහජනතාව අපත් නිතර මුණ ගැහෙනවා. ඔවුන් පැහැදිලිව කියලා තියෙනවා ගුවන් මේවා දියුණු කරනවා නම් ඔවුන්ගේ ඉඩම් දෙන්න පුළුවන් කියලා. ඒ නිසා ඒ ඉඩම් පිළිබඳ තොරතුරු ආරක්ෂක අමාත්‍යාංශයෙන් ගන්න, නැත්නම් එහෙ ඒ මහජනතාව අපටත් මුණ ගැහෙනවා.
இதன்போதாக அமைச்சினுடைய அறிக்கையை வாசிப்பதற்காக அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் எழும்பி தன்னுடைய அறிக்கையை வாசிக்க முற்பட்டதன் போதாக எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய சுஜீவ என எனப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையா என்பதாக அந்த இடத்தில் பிமல் ரத்நாயக் அவர்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். இதன் போதாக பிமல் ரத்நாயக் அவர்கள் சுஜீவ உங்களையும் அந்த வாட்டுக்கு தான் அனுப்ப வேண்டும் என நக்கலாக பதிலளித்திருந்தார்.
අප අප රජය පවත්වන විට ඔව් පොඩ්ඩක් සුජීව පොඩ්ඩක් එයා ඒ වෝඩ් එකටම ඔයාට ඔයාවත් යවන්න වෙයි. ඒ වෝඩ් එකටම යවන්න වෙනවා. පස්සේ කියන්න. මම ගරු කතානායකතුමනි වෙලා වෙලා.
ගරු අමාත්‍යතුමා.
හරි. ඔබතුමාලාගේ කලීග්ස්ලා ඔබතුමාලාගේ ඔබතුමාලාගේ මිත්‍රයන්ගේ තියෙන ක්වොලිටි එක තමයි පේන්නේ. හා So you are proud of him. Right.
ගරු අමාත්‍යතුමා.
ඔව් ගරු කතානායකතුමනි, මම මන්ත්‍රීවරුන්ගේ ප්‍රශ්න වලට උත්තර දෙනවා. මම පිස්සන්ගේ ප්‍රශ්න වලට උත්තර දෙන්නේ නැහැ. හරි? මම අද මේ හතරවෙනි ප්‍රශ්නෙට උත්තර දෙන්නේ. මම මේ ඒ නිසා ඒ නිසා මම ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා මට උත්තර දෙන්න අවස්ථාව දෙන්න. නැතිනම් මේ බාධා කරන පුද්ගලයා එළියට දාන්න.
ඔබතුමා පොයින්ට් එක මොකද්ද ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා?
மறுபுறத்தில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ் அவர்கள் எந்த வாட்டுக்கு என்று கேட்க அதனை பின்னர் கூறுகின்றேன் என்பதாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் மீண்டும் பதிலளித்திருந்தார். இதனிடையே திடீரென புகுந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேள்விக்கு பதிலளியுங்கள், பதில் இல்லையா என்பதாக கேள்வியை எழுப்பியிருந்தார். அதன்போதாக பிமல் ரத்நாயக்க அவர்கள் ப பைத்தியங்களுக்கு நான் பதிலளிப்பதில்லை, சபையில் குழப்பங்களை ஏற்படுத்துவோரை உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும், நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதாகவும் பகிரங்கமாக அந்த இடத்தில் அந்த கருத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் காரணமாக நாடாளுமன்றத்தில் ஒரு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலைமை உருவாகி இருந்தது. தொடர்ந்தேச்சியாக அந்த உரைகளின் போதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் அதே பிமல் ரத்நாயக்க அவர்களுக்கும்
එයා උත්තර දීලා නැහැ. දැන් කියනවා පිස්සුන්ට එහෙනම් මේක වහාම ඉවත් කරන්න කියන්න.
නෑ නෑ ඔය ඔබතුමා ඔබතුමාට නම් කළා නෑ ගරු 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 සභානායකතුමා ගරු සභානායකතුමා ඔබතුමාගේ අර්චුනා මන්ත්‍රීතුමා ඔබතුමා ඉඳගන්න.
ලැජ්ජාවනේ. එක ප්‍රශ්නයක් ඇහුවාම උත්තර දෙන්න කියන්න ඔයාලා කැමතිද? ලැජ්ජාව ඊට වඩා කොහෙද කියලා වඩයක් විකුණලා මේ බත්කම් බැරකම් හොයාගන්න පුළුවන්.
ඔබතුමා ඉඳගන්න. ඔබතුමාට කරුණු පැහැදිලි කර ගැනීමක් කරන්න.
இந்த முரண்பாட்டு தன்மை ஏற்பட்டதை அந்த வீடியோ காணொலிகள் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இவ்வாறாக இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திலைமைகள் தொடர்பாக இந்த காணொலிகள் மூலமாக பார்த்திருந்தோம். எனவே தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திலைமைகளை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.